Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த சேனலில் ரோட்டு கடை கார சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். காரத்துக்கு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன் தேவையான அளவு. ஒரு பாக்கு சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஹாஃப் ஸ்பூன் அளவு சோம்பு எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் பற்ற வச்சுருக்கேன். கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த அந்த பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா பருப்பெல்லாம் கருகிடும். பருப்பு சேர்த்தாச்சு. பருப்பு சேர்த்துட்டு இவங்கள கிண்டி விட்டுக்கலாம். அவங்க கூடவே காரத்துக்கு தேவையான மிளகா சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவாங்க, அதனால் நான் 10லேருந்து 15 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் கம்மியாக வேணும்னா மிளகா கம்மியாக கூட சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துக்கலாம். மிளகா புளி ரெண்டும் கொஞ்சம் வறுபடட்டும். வறுபட்டதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து இவங்களை நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சு மிக்சி ஜாரில் எடுத்திருக்கேன். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் சட்னி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நாம் இவங்களுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். அரைச்சி சட்னியை ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டேன். மாற்றினதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து தாளிப்பு போட்டாச்சு. பாருங்கள், சூப்பரான டேஸ்டான கார சட்னி, ரோட்டு கடை கார சட்னி ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.